வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லது ஏன் நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த கருத்துக்கள் பார்த்துட்டு இருக்கோம் எப்படி நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றமாறு இந்த வாழ்க்கையில் இந்த பிறவியில் நம்மளுடைய வாழ்க்கையில் சாதகமான பலன்களும் சாதகமற்ற பலன்களும் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பார்க்குறோம் அதில் வந்து உங்களுடைய ஜாதகம் எப்படி துணை வருகிறது உங்க ஜாதகைய கிரகத்தின் ஆட்சி உச்சம் பகை நீச்சம் திருட்பலம் திக்பலம் பலங்கிற விஷயங்கள்லாம் எப்படி வந்து உங்களோட கர்மாவை வந்து செயல்படுத்துகிறதுங்கிறது நம்ம துணியமாக பார்த்துட்டு இருக்கோம் அதே சமயத்துல கோச்சார முடையில சனிப்பெயர்ச்சி பெயர்ச்சி ராகு பயிற்சி அதே சமயத்துல மாத கிரக பயிற்சி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் சூரியன் புதன் சுக்கர பயிற்சிகள்லாம் வந்து எந்த ஒரு தாக்கத்தை உங்க ராசிக்கு கொடுக்கிறாருங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல தனுசு ராசிக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது அப்படிங்கிறது பார்க்குறோம் டிசம்பர் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கடைசி மாதம் முப்பத்தி ஒரு நாட்கள் வந்து எப்படி இருக்க போகுது அதுக்கப்புறம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய புத்தாண்டுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகிறதா எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம இந்த மா இந்த ஆண்டை எப்படி நம்ம முடிக்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேடிவஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஸோ தட் உங்களுக்கு தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்து நீங்கள் பயனடைவீர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற அதாவது ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஆறாம் இடத்திலேயே நீடிக்கிருக்கிறார் டிசம்பர் மாதம் முழுவதும் எந்த விதத்திலயும் மாற்ற முடியாது ரிஷபத்தில் தான் இருக்கிறார் ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தை பார்த்து அதாவது தொடர்ந்து உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளிநாடு செலவு போகக்கூடிய அமைப்பு வெளிமாநிலம் போயிட்டு டிராவலிங் அதிகமாக கொடுக்குறது ஒரு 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 சுப செலவுகள் செய்கிறது ஒரு நல்ல ஒரு வசதி வாய்க்குக்காகவோ ஒரு லக்ஸுரி விஷயத்துக்காகவோ நம்ம செலவுகள் செய்கிறது செலவுகள் வந்து அது நல்லாவே செய்யக்கூடிய அமைப்புகள் கையில வர்றது வந்து வராதுக்கு முன்னாடியே செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்குது அதே சமயத்துல சனி மூன்றாம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு எல்லா விஷயத்தையும் கட்டுப்படுத்துது அதாவது வேலையில ஒரு டென்ஷனோ இல்லாமல் ஒரு பிஸ்னஸ்ல ஒரு விஷயம் பிரச்சனைகள் இல்லாமல் ஓரளவுக்கு ஓய்வான தன்மை கொடுக்கறது மூணாம் இடத்துல சனி வந்து ஒரு அருமையான விஷயம் அது ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் மாறுறதுதான் சில மாற்றங்கள் வரப்போகுது அதை நம்ம அந்த டைம்ல வீடியோல பார்ப்போம் இப்ப பாத்தீங்கன்னா ராகு நாலாம் இடத்துல இருந்து தாயார் தாயார் உடல் நாய் அது மாதிரி கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு கேது வந்து பத்தாம் இடத்துல இருந்து குறுப்பார்வையில் இருக்கிறதுனால சில வேலை விஷயங்கள் தொழில் விஷயத்துல ஓரளவுக்கு டீசெண்டா போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு இந்த மாத கிரகமாகிய செவ்வாய் எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா ராஜோக அதிபதியா இருந்து எட்டாம் இடத்துலயே நீச்சமா இருக்கிறார் ஸோ எப்போ வந்து ஐந்தாம் எட்டு அதிபதி எட்டுல நீச்சமாவே நீடித்து கடகத்திலே மாதம் முழுவதும் இருக்கும் பொழுது சனி பார்வையும் பெறவில்லை குரு பார்வையும் பெறவில்லை அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு ஹெல்த் ஹெல்த் ரிலேட்டட் கொஞ்சம் பாத்துக்கணும் மத்தபடி ஒண்ணும் பயப்பட வேண்டியது இல்ல பேச்சு விஷயத்துல கொஞ்சம் வண்டி வாகனத்தை போறப்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் செவ்வாய் எட்டு இருக்கிறப்ப ஒரு வெட்டுக்காயம் வாங்குறதோ திடீர்னு ஒரு விஷயம் வந்தா நமக்கு நடக்கிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும் கொஞ்சம் வண்டி வாகனத்துல போகிறப்போ இரவு நேரத்துல பயணம் செல்லும் பொழுது கொஞ்சம் அக்கறையோட இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அதே சமயத்துல சுக்கரன் பாத்தீங்கன்னா மூணாம் தேதி வந்து பன்னெண்டாம் இடத்துல இதுவரை வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் விரயங்களையும் சுப செலவுகளையும் கொடுத்துட்டு இருந்த சுக்கரன் ராசிக்குள்ளேயே வருது நல்ல விஷயம் சில செலவுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு வரும் அதே சமயத்துல சில இல்லற விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் ஏதோ இருந்தா கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லாவே வந்து ஒரு மன மகிழ்ச்சி பெறக்கூடிய குடும்பத்துல ஒரு மனமகிழ்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு கணவர் மனைவியிலுடைய நல்ல ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்பு உண்டு அதே சமயத்துல கொஞ்சம் புது ஒரு ஒரு வீடு வண்டி ஒரு வசதிப்படுத்திக்கிறது பலசை கொடுத்து புதுசு வாங்குறது அது மாதிரி சில விஷயங்களும் நம்ம பண்ணிக்கலாம் ஸோ அது மாதிரி ஒரு விஷயங்கள் உண்டு அதே சமயத்துல சூரியன் பன்னெண்டாம் படத்துலேயே பதினாறாம் தேதி வரைக்கும் இருந்து பதினாறாம் தேதி மாதத்தின் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே வருது நல்ல விஷயம் இதுவரை செலவுகள் செய்து கொண்டு ஒரு விரயங்கள் செய்து கொண்டிருந்த விஷயங்கள் நீடித்து இருந்து கொஞ்சம் ஒரு தீர்க்கமாக அடுத்தளவு கட்ட நடவடிக்கையாக கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னேற முன்னேறும் பாதைக்கு போகக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்கு ஸோ ஒரு அணிமூன் பீரியட் முடிஞ்சு கொஞ்சம் உத்வேகமோட கொஞ்சம் வாழ்க்கையில் அடுத்த அளவுக்கு போகக்கூடிய செயல்பாடுகளை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய அமைப்புகள் வரப்போகுது அதே சமயத்தில் இந்த சனி குரு ராகு கேது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான அமைப்பாக இருந்தாலும் இந்த மாண்டு கிரக விஷயங்கள் குறிப்பா சூரியன் வந்து தின் செகண்ட் ஹாஃப்ல வந்து ராசிக்குள்ள வர்றதுலேருந்து தான் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் முதல் ரெண்டு வாரம் வந்து விரயங்கள் அது மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரூபான சில விஷயங்கள் நடக்குதுங்க சுக்கரன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து இரண்டாம் இடத்துக்கே போகிறது நல்லது தான் வருமான விஷயத்துக்கு எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் கொடுக்குதுங்க ஸோ ஜென்ரலாக பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்காரருக்கு ஏழரை நாள் சனியில முடியக்கூடிய தருணத்துல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு சுப விரயங்கள்லாம் ஓரளவுக்கு நிடு முடிச்சு கொண்டு அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அடுத்த லெவல் பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய திலத்தரசியா இருந்தாலும் தொழிலதிபர்களா இருந்தாலும் வேலையில் இருக்கிறவர்களா இருந்தாலும் மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு படிப்புக்காக வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இது எல்லாமே கொடுக்குது ஏன்னா புதன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து குரு பார்வை பெறுகிறார் சோ இந்த மாதிரி சில யுக்திகள் ஐடி சாஃப்ட்வேர் சோசியல் மீடியா ப்ரொடக்ஷன் கிரியேட்டிவிட்டி டாக்குமெண்டேஷன் இது மாதிரி டெலிகாம் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பிரகாசமான ஒரு உயர்வு பெறக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக தனுசு காலங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது இது வந்து ஒரு பொதுவான பலவினை தவிர இது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி கிரகங்கள் இருக்கிறது உங்கள் லக்னம் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க லக்னாதிபதி எப்படி இருக்குது ஒரு ஒரு கிரகமும் ஸ்தானபலம் எப்படி இருக்குது திக்பலம் எப்படி இருக்குது திரிக்பலம் எப்படி இருக்குது இதெல்லாம் பொறுத்து உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி நடந்துட்டு இருக்கு அது அந்த தசநாதரும் புக்திநாதரும் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறாங்க எப்படி போயிட்டு இருக்காங்கிறது மிக்ஸ் பண்ணி நம்ம துல்லியமான பலன்கள் ப்ரெசண்ட்டு இம்மீடியட் ஃப்யூச்சர் லாங் டேர்ம் ஃப்யூச்சர் நம்ம பார்க்கலாங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது பொதுவான பலன்கள்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்